யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பழைய சாதத்தை வச்சு பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நூறு கிராம் பாசிப்பருப்பு. இதை வந்து கழுவி தண்ணியில் கொஞ்சம் தண்ணி பருப்பு முழுகிற அளவுக்கு வச்சு நீங்கள் டூ விசில் வச்சுருங்க. இதில் வந்து இந்த பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய நாள் சாதம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா அதை புழிஞ்சி எடுத்துக்கங்க. ஒட்டை தண்ணி ஊற்றலைன்னா அந்த சாதத்தை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க அந்த சாதம். அந்த பருப்பு வந்து ரெண்டு விசில் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கங்க, வந்துடும். நீங்கள் குக்கர் இல்லாமல் இருந்தாலும் தொழவி தொழவி விட்டுக்கலாம். நீங்கள் குக்கர் இல்லாமலே நீங்கள் செஞ்சுக்கலாம். குக்கர் போடும்போது ஒரு மூணு விசில் வைங்க. இந்த சாதத்தை அந்த வெந்த பாசிப்பருப்பில் வந்து இந்த சாதத்தை அள்ளி போட்டுருங்க. ஒரு மூணு விசில் வச்சுருங்க. இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிக்கு தாளித்து ஊற்றுவோம் இல்லைங்களா, இஞ்சி கருவேப்பிலை போட்டு மிளகு ஜீரகம். இஞ்சி வந்து நல்லா கொஞ்சம் பஞ்சுமே தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வீடியோ கட் ஆகிட்டு நீங்கள் வந்து இதை மட்டும் அந்த தட்டி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஒரு பக்கம், கொஞ்சம் நெய்ங்க, அதில் பாதி நெய் பாதி நெய் எண்ணெய் ஆல்ரெடி ஊற்றி வச்சுட்டேன். இதில் வந்து இந்த மிளகு சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இந்த இஞ்சி வந்து அதில் போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசம் ஃபுல்லாக போயிடணும் இஞ்சி போடும்போது. இவ்வளோதாங்க. அந்த சாதம் வந்து வேஸ்ட் ஆகாமல் பண்ணுறதுக்காக தான் இந்த பழைய இது பொங்கல். ஏன்னா இப்போ விற்கிற விலைக்கு எழுபது ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபா இல்லாமல் நல்ல சாதம் அரிசி வாங்க முடியாது. அந்த சாதம் வேஸ்ட் ஆகாமல் இருக்குன்னா நீங்கள் இதுமாதிரி பொங்கல் பண்ணி காலை டிஃபன் நம்ம செஞ்சுக்கலாம். ஒன்றும் எந்த உடலுக்கும் எந்த பாதிப்பும் வராதுங்க. ஒரு வேஸ்ட் ஆக்காமல் நம்ம சாதத்தை செய்ய போகிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வதக்கிடுங்க. பச்சை வாசம் ஃபுல் அண்ட் ஃபுல் போயிடணும். இவ்வளோதாங்க. பாதி நெய் பாதி எண்ணெய், அதை அதை எடுத்துட்டாலே அந்த அந்த ஃப்ளேவர் கொடுத்துரும் நமக்கு. இந்த வதக்கி இதை எடுத்து அதில் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டு நல்லா கிளறி கிளறி ஒரு விசில் ஒரு மூணு விசில் வைங்க. ஆனால் மெயின் ஒரு விஷயம் என்னென்னா அந்த குக்கர் வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிடாதீங்க. அந்த பருப்பு தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா தண்ணி ஊற்றின சாதத்தில் புழிஞ்சு எடுத்திங்கன்னா அதில் தண்ணி ஆல்ரெடி இருக்கும், வெந்த சாதம் இல்லைங்களா. இந்த இந்த சாதத்துலேயே தண்ணி அந்த கோத்து இருக்கிறதால ரொம்ப வந்து தண்ணி வந்து இழுக்காது, அப்புறம் தள தளன்னு ஆகிடும். ஒரு மிதமான பதம் போதும். இதை வந்துருச்சு பார்த்தீங்களா. இது வந்து ஒரு மூணு விசில் விட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு நாலு விசில் கூட விடுங்க. ஏன்னா இன்னும் நல்லா அந்த பருப்போடு கலந்துடும் சாதம். வேஸ்ட்டாக நம்ம கீழே கொட்டுறது நம்ம இதை செஞ்சோம்னா காலை டிஃபனுக்கு நம்ம ரெடி ஆகிடும். நம்ம இரவில் கூட செய்யலாம், ஒன்றும் ஆகாது, நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. இதுக்கு வந்து சாம்பார் இல்லை சட்னி நீங்கள் எது வேணால் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு பழைய சாத பொங்கல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.